வணக்கம் சோதர நண்பர்களே. கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது. அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி. ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனால் கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும், படிப்படியாக முன்னேறணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது, தேவைக்கு ஏற்பதாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை. காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது. எதாக இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும், நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷம் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட், இதுதான் வாழ்க்கைன்னு போடு. அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன், கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு, இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். பட் இங்கே என்னென்னா, இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல, ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு. ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது. ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும். பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னாலே அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடைச்சிருச்சு, எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம். இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும்னா என்னைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே ஒரு மோசமான விஷயத்துல வந்து தப்பிச்சு வந்தால் கூட அதையும் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம். நல்ல வேளை என் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது, நான் பொழைச்சிக்கிட்டேன், தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம். ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும். இதுக்கு வேலிடிட்டி எல்லாம் கிடையாது. எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது. பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காலக்கணிதம். இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படித்தான் இருக்கும். குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது, இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும். உண்மையிலேயே அது எப்பவுமே பார்த்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தி தான் தெரியும், அப்போவே கூட தெரியாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க, நல்லா சம்பாதிச்சேன், நல்லா வேலை பார்த்தேன், நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம். ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும், இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டிஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது, எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை சொல்லி இருக்கு. அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். தனுசு. தனுசை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு அசாத்தியமான தைரியம் இல்லைன்னா நம்பிக்கை என்பது அவங்க கூடவே இருக்கும். பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் எதற்கும் துவண்டு போகவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு தீர்க்கமான நம்பிக்கை என்பது இருக்கும். அவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு ஆழமான அமைதியும் சாந்தமும் நிறைந்தே இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லாத்தையுமே டீல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய முடிவுகள் எப்பவுமே ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கும். சரியோ தவறோ எதா இருந்தாலும் நல்லா ஆழ்ந்து சிந்தித்த பிறகுதான், ஒரு தீர்க்கமான முடிவெடுத்த பிறகுதான் செயலிலே இறங்குவாங்க. அதற்கு முக்கிய காரணமாக விளங்குறது அவங்களுடைய அசாத்தியமான தைரியம், தன்னம்பிக்கை மட்டுமே. இந்த அசாத்தியமான தைரியம் தன்னம்பிக்கையும் தான் தனுசு ராசிக்காரங்களுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டம், yogam, பாக்கியம் என பல விதங்களையும் சொல்லலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதுதான் பழமொழி. உண்மையிலேயே அது பிரச்சனைக்குரிய விஷயம்தான். ஏன்னா எல்லாருக்கும் அத்தகைய மனம் இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. பெரும்பாலும் மனம் என்பது சலனத்தன்மையோடு தான் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் பன்னிரெண்டு ராசிகளில் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தீர்க்கமான மன எண்ணங்களும் மனோபலமும் அமையக்கூடிய ராசியாக தனுசு மட்டும்தான் இருக்கு. அண்ட் பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க வந்து வாய்ச்சொல் வீரர்கள்னு சொல்லலாம். அதாவது பேச்சில் இவங்களுக்கு சாமர்த்தியம் அதிகம். அதாவது பேச்சு திறமை என்பது வேற, ஆனால் பேச்சில் சாமர்த்தியம் அப்படிங்கிறது வேறு. இந்த சாமர்த்தியம் என்பதை பேச்சினுடைய தொனியிலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏற்ற இறக்கமாக பேசுவாங்க. அத்தகையவங்களுக்கு பேச்சாலே எதையும் சாதிக்கவும் முடியும், பேச்சாலே எதையும் பயமுறுத்தவும் முடியும். இந்த பேச்சு சாமர்த்தியம் என்பது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான். அதே போல தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு ஃப்ரீ பப்ளிசிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். உண்மையிலே ஒரு கூட்டத்தில் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே அவங்களை பற்றி நன்றாக தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய உயர் குணங்களை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. நேர காலங்கள் சரியில்லாத போது அதுவே பொறாமையாகவும் மாறும், அப்படியும் பேச செய்வாங்க. ஸோ எப்படியோ தனுசு ராசிக்காரங்க ஒரு கூட்டத்தின் நடுவே இருக்காங்க அப்படின்னு அவங்களை பற்றி அரசல் புரசலான பேச்சுக்கள் இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு மற்றவங்களை கவரக்கூடிய அல்லது வசீகரிக்கக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க இயற்கையாகவே இருப்பாங்க. அதாவது வாலண்டியராக இவங்க வந்து பப்ளிசிட்டி தேடி போகிறது கிடையாது. ஏன்னா தனுசு அப்படிங்கிறது சாத்வீகத்தை விரும்பக்கூடியதான். அது தன் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய அமைப்பு பெற்றது. ஆனாலும் அப்படி இருந்தாலும் கூட மற்றவங்களுடைய பார்வைக்கு இடம் பெறக்கூடிய தன்மை இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனாலே ஒரு செல்வாக்கான நிலை. ஆனாலே ஒரு கூட்டத்தின் நடுவே இருக்கும் பொழுதோ அல்லது பொது வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுதோ உங்களுக்கு உண்டான அந்த ரெகக்னேஷன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். மற்றவங்களுடைய பார்வைகளுக்கு உட்பட்டவங்களாகத்தான் இவங்க இருப்பாங்க.
அதே போல பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். அதாவது நம்ம யார் கூட பழகுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளை பற்றி புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் தனுசை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சமூகத்துல பெரிய அந்தஸ்து மரியாதையில் இருக்கக்கூடியவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். மேன்மக்களுடைய சகவாசம் என்பது ஆசீர்வாத வகையிலே இவங்களுக்கு எப்பவுமே கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக அவங்க அவங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களே பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் அல்லது மேல் வர்க்கத்தை சார்ந்தவங்களுடைய பழக்க வழக்கங்கள் சகவாசங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்க ஆரம்பிச்சு அவங்களுடைய பார்வைகளுக்கு உட்பட்டவங்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் அதே போல் தனுசு அப்படிங்கும் பொழுது நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் என்பதே முழுக்க முழுக்க ஆன்மீக பலம் பொருந்திய ராசி தான். இப்போ இயற்கையாகவே இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள்ல ஈடுபாடுகள் என்பது இவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இது சார்ந்த விஷயங்கள் காரியங்கள் இவங்களுக்கு எப்பவுமே சிறப்புகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே போல தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வித்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திறமை அதிகம். ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்பவுமே நுணுக்கமான திறன் வாய்ந்தவங்களாகவே இவங்க இருப்பாங்க. அதை வந்து மற்றவங்களுக்கு போதிக்கக்கூடிய திறமையும் இவங்களுக்கு இருக்கும். எப்பவுமே தனுசை பொறுத்த வரைக்கும் எதையுமே தான்கிட்ட மட்டும் இருக்கணும் அப்படின்னு நினைக்காது, தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தனுசுக்கு அதிகம் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது அது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற நோக்கத்துல மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்திலும் அவங்க இறங்குவாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான அமைப்புகளும் இவங்களுக்கு பல வகைகளும் சுமூகமான சாதகமான அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு தனித்திறன் என்பது இருக்கும். அதாவது அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ப சொத்து சுகங்களாகட்டும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் அதுல இவங்களுக்கு குறித்தான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். பெரும்பாலும் தனுசுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் தானாகவே அமைப்பு. ஏதோ ஒரு வகையில எப்படியோ தனக்குன்னு ஒரு குடிசையாவது இவங்க ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதே போல கல்வி அறிவும் இப்படி நேரடியாக இல்லைனாலும் கூட அனுபவம் மூலமாக பல விஷயங்களையும் தெரிந்து கற்றுக்கொண்டு அதை நுணுக்கத்தோடு செயல்படக்கூடிய திறன் என்பது உங்களுக்கு இருக்கும். அதை செயல்படுத்தும் போது இவங்களுக்கு அதில் ஏற்படக்கூடிய லாப ஆதாயங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனையும் இவங்களுக்கு ஏற்படும். அதனால பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள், கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்பவுமே ஒரு அனுகூல அமைப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ பூர்வீக வகையில கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு. நார்மலாகவே தனுசு அப்படிங்கிறது பொது ஜனப்பிரியர் தான். அவங்க வந்து பொதுவாகவே எல்லாருக்கூடையும் பழகணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால பொது விஷயங்கள் காரியங்கள்ல கூட்டமாக இருக்கக்கூடிய சமூகங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. பட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்களுக்கு தலைமை பண்புகள் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. சிலருக்கு தலைமை பொறுப்புகள் தானாக அமையலாம், சிலருக்கு அந்த மாதிரி அமையாமலும் இருக்கலாம். ஆனால் அந்த சமூகத்துல இவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இவங்களுடைய கருத்துக்களும் பேச்சுக்களும் அங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் இருக்கும். அண்ட் பொதுவாகவே தனுசை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கான அடையாளங்களை பதித்து கொண்டு தான் போவாங்க. அவங்க இல்லாத போதும் இப்படிப்பட்ட ஒரு நபர் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை அவங்க உருவாக்கிட்டு தான் அவங்க போவாங்க. லட்சியவாதிகள், திறமைசாலிகளாக இந்த தர்ம நெறிப்படி வாழக்கூடியவங்க. பொதுவாக மனிதர்கள் எல்லாரும் தான் முயற்சி என்பது செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் கடினமான முயற்சிகள், விடாமுயற்சியோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தனுசை பொறுத்த வரைக்கும் தான் என்றைக்குமே அவங்களுடைய முயற்சிகளுக்கு தக்க பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சிடும். உங்களுக்கு பொதுவாக இந்த முயற்சி சார்ந்த விஷயங்கள் அசாத்தியமான தைரியம், நம்பிக்கையும் அதிகம். நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரங்க முழுமையாக நம்பக்கூடியவங்க. பட் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை வேலை செஞ்சிருமா அப்படிங்கிறது கேள்விக்கு தான். பட் தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படி இல்லை. எப்போ அவங்க முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே அதில் அவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. பட் காலக்கணக்கின்படி இது இப்படித்தான் வரும் அப்படின்னு யாராலையும் டிசைட் பண்ணிட முடியாது. இப்படிதான் தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உண்டான பலன்கள் தக்க வகையில் அவங்களுக்கு வந்தே தீரும். அதனால் நான் இந்த விஷயத்துக்காக முயற்சி செஞ்சேன், பட் அது எனக்கு நடக்கலை அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. பட் அவங்க ஒரு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா அதற்கு ஏற்ற தக்க பலன்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது உண்மையிலே காலம் கையில தான் இருக்குது. அந்த பலன்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு இதே ஜென்மத்தில் கண்டிப்பாக கிடைச்சிடும். அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும், இல்லை அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் கிடைக்குங்கிறதெல்லாம் கிடையாது. ஜோதிட கணக்கின்படி தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்தந்த கர்மாவை அந்தந்த காலகட்டங்களையும் அவங்க முடிச்சே ஆகணும். அடுத்த பிறவிக்குன்னு இவங்க கடன்லாம் எடுத்துட்டு போக மாட்டாங்க. அந்த ஒரு கொடுப்பினை தனுசுக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ ஓவராலாக தனுசை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள், அவங்க இருக்கக்கூடிய ஸ்திரமான முயற்சிகள், நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு எப்பவுமே அதிர்ஷ்டகரமாக இவங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதில் திறமையோடு செயல்படக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.